இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இங்க ஒரு பொண்ணு பீட்சா டெலிவரி பண்றதுக்காக ஒரு வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஆனா அந்த வீட்ல இருக்க மருமகள் தன்னோட மாமியார் கிட்ட, என்னோட புருஷன் ஆர்டர் பண்ண பீஸாவை நீங்க எப்படி வந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு சண்டை போடுகிறாள். உடனே மாமியார் இந்த பிஸா டெலிவரி பண்ண வந்த பொண்ணு கிட்ட, நான் ஐநூறு ரூபாய் கொடுக்கறேன், எனக்கு இந்த பீட்சாவை கொடுன்னு சொல்லிட்டு ஐநூறு ரூபாயை கொடுக்கறாங்க. உடனே இந்த வீட்டோட மருமகள், நான் உனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறேன்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாயை கொடுக்கறாங்க. இப்படியே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருநூறு ரூபாய் பீட்சாவுக்கு இருபத்தி ஐந்து ஆயிரம் ரூபாய் அந்த பொண்ணு கிட்ட கொடுத்துட்டு பீட்சாவை வாங்கிட்டு போயிடுறாங்க. இந்த பீஸா டெலிவரி பண்ண பொண்ணுக்கு என்ன பண்றதுன்னு புரியல. உடனே பைக்ல இருக்க தன்னோட குழந்தைய தூக்கி, உன்னோட ஆபரேஷனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம பயந்துகிட்டு இருந்தேன், கடவுளா பார்த்து நமக்கு இந்த பணத்தை கொடுத்து இருக்கிறாரு, உனக்கு நல்லபடியா ஆபரேஷன் பண்ணி முடிச்சிட்டா உன்னோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லைன்னு சொல்லிட்டு குழந்தைய தூக்கிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாள். இதுக்கப்புறம் தாங்க பெரிய டுவிஸ்டே நடக்குது. இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு காசு பணத்தை விட உங்க அம்மாவை தான் ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல I love you அம்மான்னு கமெண்ட் பண்ணுங்க. ஆக்சுவலா என்ன நடந்துச்சுன்னா, டெலிவரி பண்றதுக்கு முன்னாடி இந்த பொண்ணு தன்னோட குழந்தைய கையில வச்சுக்கிட்டு உனக்கு ஆபரேஷன் பண்ணணும், பணத்துக்கு என்ன பண்ண போறேன்னு தெரியலன்னு சொல்லி அழுது புலம்பிக்கிட்டு இருந்தாள். அதை இந்த மாமியாரும் மருமகளும் கேட்டுட்டு இந்த ஒரு ஐடியாவை பண்ணி அந்த பொண்ணுக்கு பணத்தை கொடுத்து தான் இருக்காங்க. ஒரு குழந்தையோட உயிரை காப்பாற்றுறதுக்காக இந்த மாமியாரும் மருமகனும் செஞ்ச செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட்.